அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تلبسوا الحق بالباطل وتكتموا الحق وأنتم تعلمون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக சில உபதேசங்களை அல்லாஹ் நமக்கு சுட்டி காண்பிக்கின்றான். வலா தல்பிசுல் ஹக்க பில் பாத்திலி, நீங்கள் அறிந்து கொண்டே உண்மையை பொய்யுடன் கலக்காதீர்கள். வதக்துமூனல் ஹக்க வஅன்தும் தஅலமூன், உண்மையை நீங்க என்ன செய்யாதீங்க, மறைக்கவும் செய்யாதீர்கள் என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதாவது நீங்கள் அறிந்து கொண்டே உண்மையை பொய்யுடன் கலக்கவும் செய்யாதீங்க, உண்மையை மறைக்கவும் செய்யாதீர்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். இந்த வசனம் இறக்கியதற்குண்டான ஒரு நோக்கத்தை நாம் பார்த்தோமேயானால், வேதக்காரர்களான யூதர்களின் அறிஞர்கள் என்ன செஞ்சாங்க, தங்களின் வேத நூலான தௌராத்தில் வந்துள்ள இறுதி நபியை பற்றிய செய்திகளையும் அடையாளங்களையும் நன்கு அறிந்திருந்தும் கூட, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் உதிப்பாங்க, அவங்க நபியா திகழ்வாங்க என்பதாக அவர்களை பற்றி உண்டான செய்திகள் அடையாளங்கள் அனைத்தையும் நன்கு அறிந்தும் கூட மக்களிடம் தௌராத்தை போதிக்கும் பொழுது இந்த விஷயங்களை மறைத்து பொய்களை திரித்து தெரிவிக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. அதனால் அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட ஒரு செயல்கள், மட்டரகமான செயல்கள், இந்த செயலை செய்யாதீர்கள் என அனைவரையும் அல்லாஹ் எச்சரிக்கின்றார். இது அவர்களுக்கு எச்சரிக்கப்பட்ட ஒரு செய்தியாக இருந்தாலும் கூட நமக்கும் இதில் பலவிதமான பாடங்களை அல்லாஹு தாலா கற்றுத் தருகின்றார். அதாவது ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் சத்தியத்தை மறைக்கக்கூடாது, உண்மையை உண்மை என மக்களுக்கு மத்தியிலே உரக்க கூற வேண்டும். அது யாராக இருந்தாலும், எந்த நிலையில் இருந்தாலும், அவர்கள் எந்த பதவிகளில் இருந்தாலும், தவறு என்று வருகின்ற பொழுது அது மார்க்கம் சார்ந்த தவறுகளாக இருந்தால் அதை சுட்டிக்காட்டி அதை திருத்துவது ஒவ்வொரு முஃமினுடைய கடமை என்பதை நமக்கு வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதைத்தான் சில தகவல்களின் மூலமாக நாம் பார்த்தோமேயானால், அஸ்ஸிதுகு யுஞ்சி வல் கிதுபு யுஹ்லிகு அப்படி என்பதாக சொல்லக்கூடிய விஷயத்தை நாம் பார்க்கிறோம். உண்மை மனிதனை உயர்த்தக்கூடியதாக இருக்கும், பொய் மனிதனை வீழ்த்திவிடக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு என்ன செய்யறாங்க, குறிப்பிட்டு காட்டுறாங்க. காலம் சென்ற எத்தனையோ பெரும் பெரும் மகான்களின் வாழ்வில் கவனம் செலுத்தினால் அவர்கள் அல்லாஹ்வை தவிர வேறு எவரையும் பயந்ததாக தெரியவில்லை. எது உண்மையோ அதை உறுதியாக ஊர்ஜிதமாக கூறியிருப்பதை நாம் காண முடிகின்றது. அன்பானவர்களே, அதுல வரலாற்றில் ஒரு செய்தியை நாம பார்க்கிறோம். அல்லாமா ஷம்சுத்தீன் ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மார்க்க தீர்ப்பு கூறும் இடத்திற்கு ஒரு பிரதிவாதிக்கு சாட்சி சொல்வதற்காக அந்த நேரத்து மன்னர் வருகை தந்த பொழுது, அல்லாமா ஷம்சுத்தீன் ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மார்க்க தீர்ப்பு கூறும் இடத்திற்கு என்ன செய்யறாங்க, அந்த நேரத்து மன்னர் பிரதிவாதிக்கு சாட்சி சொல்வதற்காக வேண்டி வருகின்றார். அப்படி வருகின்ற பொழுது அல்லாமா ஷம்சுத்தீன் ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்றாங்க, தொழுகையில் ஜமாத்தில் சேராத உமக்கு சாட்சி சொல்லும் தகுதி கிடையாது என கூறி வெளியேற்றி விட்டார்கள் என்பதை நாம் என்ன செய்யறோம், வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்த்தோமே ஆனால், எவ்வளவு பெரிய ஒரு அதிகாரியாக இருந்தாலும் அவர் சாட்சி சொல்வதற்காக வேண்டி வந்தால் அவர் தன்னுடைய செயல்களில் சரியாக இருக்கின்றாரா, நேர்மையாக இருக்கின்றாரா, அவர் மார்க்கப்பட்டுள்ளவராக இருக்கின்றாரா, அல்லாஹ்வுடைய கடமைகளை சரியாக நிறைவேற்றுகின்றாரா, அப்படிப்பட்ட மனிதருக்குத்தான் சாட்சி சொல்வதற்கு தகுதி இருக்கின்றது என்பதை அல்லாமா ஷம்சுத்தீன் ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த சத்தியத்தை உரக்க கூறியிருக்கின்றார்கள் என்பதை நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அதனால தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுகளில் நாம பார்க்கிறோம், குலில் ஹக்க வலௌ கான முர்ரா, கசப்பே ஆனாலும் உண்மையை சொல்லுங்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் நாம் வாழ்ந்தோமையானால் நம்மை அல்லாஹ் மென்மேலும் கண்ணியப்படுத்தி வைப்பான்.
இல்லை என்றால் சிலருக்கு தோதுவாக நாம் செயல்பட்டோமேயானால் அது அழிவை தரும் என்பதை நாம் பார்க்கிறோம். ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்ன செய்யறான் பார்க்கிறான். அப்படி பார்த்துட்டு தன் குதிரை படைகளை காட்டுகின்றான். இதோ என்னுடைய குதிரை படைகளை பார். அதுக்கப்புறம் அவன் கேட்டான், நீர் 10 ஆண்டுகள் பணிவிடை செய்தீரே அந்த முஹம்மதிடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்படி குதிரைகள் அவங்கள்ட்ட இருந்திருக்குதா என்பதாக ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்ன செஞ்சான், பெருமையினுடைய பகட்டாக என்ன செஞ்சான் கேட்டான். உடனே ஹலரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, ஏன் இல்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல குதிரைப்படை ஏன் இல்லை? எவர் குதிரைகளை அறப்போருக்காக தயார் நிலையில் வைத்துள்ளாரோ அவரின் மீதும் அவரின் வாகனத்தின் மீதும் பரக்கத் என்னும் அபிவிருத்தி உண்டாகும் என்பதாக உரக்க சொன்னார்கள் ஹசரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். வாகனமாக பயன்படுத்தும் பொழுதும் அல்லாஹ்வின் அருள் என்ன செய்யும், உண்டாகும். ஆனால் பெருமைக்காகவும் பகட்டிற்காகவும் குதிரைகளை வாகனங்களை வைத்திருப்பவர்கள் மீது சாபம்தான் உண்டாகும், அது நரகத்திற்குரியது என்பதாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய ஒரு விஷயத்தை நாம பார்க்கிறோம். அவன் எவ்வளோ பெரிய ஒரு ஆளாக இருந்தாலும் நாம் என்ன செய்யணும், உண்மையை உரக்க கூற வேண்டும் என்பதை அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளை நாம் பார்க்கின்ற அன்பானவர்களை, இப்படியாக உண்மையை உரைத்து உணர்த்தியவர்கள் மக்களின் உள்ளத்திலும் அல்லாஹ்வின் பொருத்தத்திலும் நிலை பெற்றார்கள் என்பதை நாம் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். பிறரை மகிழ்விப்பதற்காக வேண்டி, ஆதாயம் பெறுவதற்காக வேண்டி காரியத்தை முடித்து கொள்ள உண்மையை மறைத்தவர்கள் தரம் தாழ்ந்து போய் கேவலப்பட்டார்கள் என்பது உண்மையும் சரித்திரமுமாகும் என்பதை நாம் என்ன செய்கிறோம், வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அன்பானவர்களே, இந்த மார்க்கத்தினுடைய விஷயத்துல யார் அந்த மார்க்கத்தினுடைய விஷயத்தில் தவறாக நடந்து கொள்கின்றார்களோ, தங்களுடைய மக்களுக்கு மத்தியிலே அவர்களுக்கு தோதுவாக அந்த மார்க்கத்தினுடைய விஷயத்தை அவர்கள் திருத்தி கொண்டார்களோ, பொய்யுரைத்தார்களோ, அவர்கள் அழிவின் பக்கம் செல்வார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாகவும் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியின் மூலமாகவும் நாம் என்ன செய்கிறோம், அறிய முடிகின்றது. அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட அசத்தியத்தை விட்டும் நாம பாதுகாக்கப்பட்டு சத்தியத்தை உணர்த்தக்கூடிய, உண்மையை உரைத்து கூறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி எல்லா நிலையிலும் மார்க்கம் எதை நமக்கு கற்றுத்தந்திருக்கின்றதோ அதனுடைய விஷயத்தில் சத்தியத்தை பேணி பாதுகாத்து இறை அன்பையும் இறை பொருத்தத்தையும் பெற்ற நன்மக்களாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.